இன்றைக்கி வெங்காயம் பிடுங்க ஆளுங்க வந்திருக்காங்கன்னா அம்மா வந்து வெங்காய காட்டுக்கு தாங்க போயிட்டாங்க. 12:30 ஆயிடுச்சு. சரி எல்லா மாட்டையும் பிடிச்சி இன்றைக்கி தண்ணியை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் காட்டிகிட்டு இருந்தேன். அவனும் அது தொட்டியில் குடிச்சது பத்தாதுன்னு பக்கத்தில் எட்டி எட்டி பக்கத்தில் உள்ள தொட்டியை காலி பண்ணலான்னு பார்க்குதுங்க. ஒன்றும் பெருசாலாம் வெயில்லாம் கிடையாது. சும்மா மேலே மட்டும் அப்படியே தண்ணி ரெண்டுத்துக்கு விட்டுட்டு கொண்டு போய் கட்டிடலாம் அப்படின்ட்டு கொண்டு போயிட்டேன். காலெல்லாம் பின்னாடி சாணியாக இருக்குங்க. அதை வந்து நான் என்னால் ஒரு ஆளுனால வந்து அதை கழுவ முடியாது. அம்மா நாளைக்கு வரட்டும் அப்புறம் கழுவிக்கலான்ட்டு மேலே மட்டும் சும்மா தண்ணி விட்டு கொண்டு போய் கட்டிட்டேன். கருப்பி அதுக்கப்புறம் படாத பாடு படுத்திருச்சுங்க. சுத்தமாக தண்ணியில் வாயே வைக்கவே இல்லை, பீர் போட்டு இல்லாமல். களி நேற்று சாயந்தரமே வந்து தீர்ந்து போச்சுங்க. காலையிலையும் போடுறதுக்கு இல்லை, சுத்தமாக அது வந்து தண்ணியே குடிக்கல. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு எங்கள் பெரியப்பா வீட்டில் தான் அப்புறம் போய் பீர் களி எடுத்துகிட்டு வந்தோம். என்னமோ குடிக்கிற மாதிரி தெரியல. அப்பா ஒரு டப்பா பீர் களி போய் பெரியப்பா வீட்டில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அங்கே தாங்க போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை கலக்கி பார்த்துட்டு தான் குடிக்கவே ஆரம்பிச்சது. கட்டையிலேருந்து வைக்கலேருந்து எல்லாத்தையுமே நம்ம மீன் குட்டி சாப்பிடுதுங்க. ஆனால் அந்த தண்ணியை மட்டும் குடிப்பனாங்குது. ஊற தண்ணியை வச்சு வச்சு பழக்கணும், அப்போ தான் இது வந்து குடிக்கும் அப்படின்னு சொல்லி டெய்லியும் கொண்டு போய் வைக்கிறது.